வணக்கம். உலகில் உள்ள மொத்த மொழிகளின் எண்ணிக்கை ஆறாயிரத்து எண்ணூற்று ஒன்பது. அவற்றுள் எழுநூற்றுக்கும் குறைவான மொழிகளில் மட்டுமே பேசவும் எழுதவும் முடியும். சொந்த வரி வடிவம் கொண்ட மொழிகளின் எண்ணிக்கை நூறு. இவற்றுக்கெல்லாம் மூல மொழிகளாய் விளங்குபவை ஆறு. கிரேக்க மொழிக்கு பேச்சு வழக்கு கிடையாது, அரேபிய மொழிக்கு பேச்சு வழக்கு கிடையாது, லத்தீன் மொழிக்கு பேச்சு வழக்கு கிடையாது, சமஸ்கிருத மொழிக்கு பேச்சு வழக்கு கிடையாது. சீன மொழி மற்றும் அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழியாய் விளங்கும் நம் தமிழ் மொழி. தொன்மை, முன்மை, நுண்மை, திண்மை, எண்மை, ஒண்மை, இனிமை, தனிமை, இளமை, வளமை, தாய்மை, தூய்மை, மும்மை, செம்மை, இயன்மை, வியன்மை ஆகிய பதினாறு சிறப்பியல்புகளோடு தனித்து நிற்கும் என் தாய்மொழிக்கு ஒரு பங்கம் ஏற்படும் பொழுது எப்படி எங்களால் கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டு நிற்க முடியும்? இந்தியை நாங்கள் வெறுக்கவில்லை, இந்தி திணிப்பைத்தான் நாங்கள் வெறுக்கின்றோம். இந்தியை படித்தால் தான் எனக்கு வேலை கிடைக்கும் என்றால் அதை கற்றுவிட்டு நான் வடநாட்டிற்கு சென்று பானிபூரி விற்பதை விட தமிழோடு எனக்கு பிடித்த மொழிகளை கற்று தமிழ்நாட்டில் பெட்டிக்கடை வைத்து பிழைத்துக் கொள்கிறேன். தஞ்சை பெரிய கோவில் ராஜராஜ சோழனால் படைக்கப்பட்ட அதிசயம். கோவிலின் கோபுரத்தின் உயரம் இருநூற்று பதினாறு அடி. அதன் உச்சியில் வைக்கப்பட்டுள்ள பிரம்ம மந்திரக்கல் எண்பது டன் எடை. எந்த ஒரு நவீன தொழில்நுட்பமும் இல்லாத காலகட்டத்தில் அவ்வளவு எடை கொண்ட கல்லை ஐம்பது கிலோமீட்டர் அடி வரைக்கும் மணல் கொட்டி பாலம் அமைத்து யானைகளை கொண்டு பிரம்ம மந்திர கல்லை கட்டி இழுத்துக் கொண்டு போய் விமானத்தின் உச்சியில் வைத்திருக்கிறார்கள். கட்டுமான பணியில் எந்த விதமான சுடு செங்கற்களோ மரமோ பயன்படுத்தப்படவில்லை. முழுக்க முழுக்க கிரானைட் கற்கள். வண்டல் மண் மட்டுமே நிறைந்த அந்த பகுதியில் இவ்வளவு கற்கள் எங்கிருந்து வந்தன? எப்படி இழுத்து வந்தனர்? என்ன கணக்கு? யாருடைய திட்டம்? நினைத்து பார்க்கவே ஆச்சரியமாக இருக்கிறதா? கட்டுமான பணியில் ஈடுபட்ட ஒவ்வொருவரின் பெயரும் மற்றும் தானம் செய்தவர்களின் அனைவரினுடைய பெயர்களும் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளது. ராஜராஜ சோழனுடையது முதல் தானம். அதனால் தான் நாம் கொடுத்தனவும் நம் மக்கன் கொடுத்தனவும் நம் பெண்டுகள் கொடுத்தனவும் என கல்வெட்டு ஆரம்பிக்கிறது. தான் மட்டும்தான் கோவிலை கட்டினேன் என்ற ஒரு சிறு எண்ணம் கூட அந்த மாமனிதனுக்கு வரவில்லை. அதனால் தான் தஞ்சை பெரிய கோவிலை போலவே ராஜராஜ சோழனுடைய புகழும் வானளவிற்கு உயர்ந்தது. மறக்கப்பட்ட மறைக்கப்பட்ட தமிழச்சி வீரமங்கை வேலு நாச்சியார் ஜான்சி ராணி காலத்திற்கு முன்பே வெள்ளையனை எதிர்த்து போராடிய முதல் இந்திய விடுதலை பெண் போராளி. கிட்டத்தட்ட பத்து மொழிகளை கற்று ஒரு போர் வீரனுக்குரிய அனைத்து தகுதிகளையும் பெற்ற வேலு நாச்சியாருக்கு தெரிந்த ஒரே மூன்றெழுத்து வார்த்தை வீரம். தெரியாத மூன்றெழுத்து வார்த்தை பயம். சிவகங்கையை மீட்டெடுப்பதற்காக திண்டுக்கல் கோட்டையில் தங்கி அங்கிருந்து தனது படைப்பிரிவை பெருக்கி அதை இரண்டாக பிரித்து ஒன்றிற்கு சின்ன மருதுவையும் மற்றொன்றிற்கு பெரிய மருதுவையும் தளபதியாக்கி அந்த மிக பெரும் படைப்பிரிவிற்கு ஒற்றை பெண்ணாக தலைமை தாங்கினார். ஒரு பெண்ணின் கீழ் இரு மாபெரும் வீரன்கள். நினைக்கும் பொழுதே புல்லரிக்கிறது. சிவகங்கையை வெற்றிகரமாக மீட்டு அங்கு ஏற்றப்பட்டிருந்த ஆங்கிலேயரின் கொடியை இறக்கி தன்னுடைய கொடியை ஏற்றி தன்னுடைய சபதத்தை நிறைவேற்றினார். உடன்கட்டை ஏறும் வழக்கம் இருந்த காலகட்டத்தில் தன்னுடைய கணவர் முத்துவடுகநாதரை கொன்ற வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்டு வென்று சுதந்திர தேவியாய் அரசாண்ட தமிழச்சி பதினெட்டாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலத்தில் ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண் போராளி வேலு நாச்சியார். குயிலி உலகின் முதல் தற்கொலை போராளி. பிறந்த மண்ணையும் வீரமங்கை வேலு நாச்சியாரையும் தன்னுடைய உயிராய் சபதம் எடுத்துக் கொண்ட பொழுது குயிலிக்கு வயது வெறும் பதினெட்டு மட்டும்தான். குயிலியின் வீரத்தையும் நாட்டுப்பற்றையும் தன் மீது வைத்திருந்த பற்றையும் பார்த்த வேலு நாச்சியார் குயிலியை தன்னுடைய மெய்க்காப்பாளராக நியமித்தார். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு விருப்பாட்சி பாளையத்திலிருந்து சிவகங்கை கோட்டையை கைப்பற்ற வேலுநாச்சியாரினுடைய படை புறப்பட்ட பொழுது பெண்களின் படைக்கு தலைமை தாங்கியது குயிலிதான். இறுதிப் போரில் வெற்றி பெறுவதற்காக வேலுநாச்சியாரிடம் குயிலி விஜயதசமி அன்று சிவகங்கை கோட்டையில் உள்ள ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவிலில் அன்று ஒரு நாள் காலையில் மட்டும் பெண்கள் மட்டுமே கோவிலுக்குள் அனுமதிக்கப்படுவார்கள். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் கோட்டைக்குள் நுழைந்து விட்டால் எளிதாக நாம் கோட்டையை கைப்பற்றி விடலாம் என்ற திருப்புமுனை கொண்ட யோசனையை வேலுநாச்சியாருக்கு சொன்னது குயிலிதான். போர் ஆரம்பித்த மறுகணமே வெற்றிவேல் வீரவேல் என்று முழங்கிக் கொண்டே உடல் முழுவதும் பற்றி எரியும் நெருப்போடு ஆயுத கிடங்கிற்குள் குதித்து அனைத்து ஆயுதங்களையும் வெடித்து சிதறச் செய்தார். தன் உயிரை தியாகம் செய்து வேலுநாச்சியாரையும் நாட்டு மக்களையும் காத்தார். வீர பெண்மணி விடுதலை வேங்கை குயிலிக்கு வீர வணக்கம். நன்றி. கரிகால சோழன் சோழர் குலத்தை ஒரு குறுநில அரசிலிருந்து காஞ்சி முதல் காவிரி வரை பரவ வழிவகை செய்து ஒரு புலிக்குட்டி எப்படி தனது கூண்டுக்குள் இருந்து கொண்டே வளர்ந்து பலம் பெறுமோ அதை போலவே எதிரிகளின் சிறைக்கூடங்களில் இருந்து கொண்டே தன்னை வளர்த்து மிகப்பெரிய வல்லவனாக்கி தன்னுடைய ஆட்சியின் கீழ் நடைபெற்ற முதல் மிகப்பெரிய போரான வெண்ணிப்போரில் சோழர்களின் அரியாசனத்தை நிலைநிறுத்தியும் தமிழ்நாட்டின் முடியுடைய மூவேந்தர்களின் தலைவனாய் திகழ்ந்தும் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கல்லணையை கட்டி காவிரியை கட்டுப்படுத்தி கழனியில் பாய்ச்சி விவசாயத்தை செழிக்கச் செய்தவன். சங்ககால சோழர்களில் தனக்கு ஒப்பாரும் இல்லை மிக்காரும் இல்லை என்று நிரூபித்தவன் கரிகால சோழன். அதெப்படி மணலில் அடித்தளம் அமைத்து கல்லணையை கட்ட முடியும் என்று உலக அறிஞர்கள் இன்றளவிற்கும் போற்றக்கூடிய அளவிற்கு தமிழர்களின் தொழில்நுட்பத்தை கொண்டு சேர்த்தவன் கரிகாலன். தன்னுடைய ஆட்சியை இமயம் வரை கொண்டு சென்றும் கூட அதை பற்றி சிலப்பதிகாரத்தில் குறிப்பிட்டும் வட இந்திய ஆவணங்கள் ஏன் அதை பற்றி பேசவே இல்லை என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. வையம் வாழும் வரை கரிகாலனின் புகழ் வாழும். நன்றி.
பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழி எம் தமிழ் மொழி. உயிருக்கு உயிர் எழுத்தாய், மெய்க்கு மெய்யெழுத்தாய், இந்த உலகிற்கு உயிர்மெய் எழுத்தாய் விளங்கும் மொழி தமிழ்மொழி. மொழிகளின் பிறப்பிடம் தமிழ் என்போம், தமிழின் பிறப்பிடம் குமரி என்போம். பண்ணிசைத்து பாடுகையில் இசைத்தமிழானாய், இயல்பாய் பேசுகையில் இயல் தமிழானாய், கூத்தாடி பாடுகையில் நாடகத் தமிழானாய். இயல் இசை நாடகம் என இம்மூன்றும் இணைந்து முத்தமிழானாய். தமிழன் இருக்கும் வரை, இந்த உலகம் அழியும் வரை தமிழுக்கு அழிவே கிடையாது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி. ஆதியும் அந்தமும் தமிழே. வாழ்க தமிழ்.